வணக்கம், welcome to My Daily Streams. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் கொத்தமல்லியை வச்சு ஒரு ஸ்பெஷல் சட்னி தான் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு பல்லு பூண்டு, 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இதை வச்சு பச்சையாகவே தான் எல்லாத்தையும் அரைக்கணும். இது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல, நான் அரைச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கோ. அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதுக்கு தேவையான அரைக்க போகிறேன். மிக்சியில் போட்டுட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து 1/4 டீஸ்பூனோட குறைச்சி போட்டுட்டா போதும். அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து இட்லி, பூரி அதுக்கெல்லாமும் நல்லாயிருக்கும். தோசைக்கு தொட்டுக்கலாம். மெயினாக வந்து நீங்கள் பக்கோடாலாம் பண்ணலைன்னா, பக்கோடா, சமோசா, வடை இதுக்கெல்லாம் தொட்டுனல்னா ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது நானே நார்த் இந்தியாவில் அங்கே இருந்தபோது கற்றுண்ட சட்னி தான் இது. டேஸ்ட் பண்ணி பாருங்கோ, கமெண்ட்டில் சொல்லுங்க. பண்ணி பார்த்தீங்களா, இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா, எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்க. இதுக்கு எல்லாமே பச்சையாக அரைக்கிறதுனால ஒரே நிமிஷம்தான். நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அப்படியே அரைச்சிட வேண்டியதான். நான் எதுவுமே வதக்க போகிறதில்ல, ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. அதனால் இதுக்கு வந்து ஒரே ஒரு நிமிஷம் போதும், ஈஸியாக சட்னி பண்ணிடலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.